Good morning to all. This is Veda from Hepve Trade Education. இது ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். ஸோ இன்னைக்கு நம்ம ட்ரேடிங் டிசிஷனுக்கு என்னென்ன யூஸ்ஃபுல்லான தகவல்கள் இருக்கும், டெக்னிக்கலாக Nifty அண்ட் பேங்க் நிஃப்டி வந்து என்ன ப்ரெடிக்ட் ஆகுது, ஸோ ஆப்ஷன்ஸில் நம்ம என்னென்ன கான்ட்ராக்டர்ஸ் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக பார்த்துடலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ எஃப்ஐஐ ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ அக்டோபர் 16, ஸோ நமக்கு நேற்று வந்து எஃப்ஐஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் மார்க்கெட்டில் ஒரு 997 கோடி பையிங் சென்டிமெண்ட்டில் தான் இருந்திருக்காங்க. அண்ட் டிஐஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4076 கோடி நமக்கு பையிங் சென்டிமெண்ட்டில் தான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ நேற்று நமக்கு நடந்த ஒரு சில Q2 ரிசல்ட்ஸோடைய எஃபெக்ட் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகலாம். ஸோ அப்படி ரிசல்ட் பேசிக்கில் நேற்று வந்து நமக்கு என்னென்ன மேஜர் ஸ்டாக்ஸஸோடைய ரிசல்ட் வந்திருக்குங்கிறத பார்த்துருவோம். ஸோ அந்த விதத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோசிஸோடைய ரிசல்ட் தான். ஸோ இன்ஃபோசிஸோடைய ரிசல்ட் வந்து 13.2% வந்து இயர் ஆன் இயர் வந்து ரைஸாக இருக்குது. ஸோ கன்சாலிடேட்டடாக நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா 7,364 கோடிக்கு உங்களுக்கு நெட் ப்ராஃபிட் வந்திருக்குன்னு சொல்லி ஜூலை டு செப்டம்பர் குவார்ட்டர் வந்து Q2 result கொடுத்துருக்காங்க. பட் டிவிடெண்டுமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. 23 ரூபாய் பர் ஒரு ஷேருக்கு கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி ஸோ 9.5% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டர்னலோடைய Q2 result தான். ஸோ ஜொமோட்டோவுடைய நெட் ப்ராஃபிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 65 க்ரோர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க Q2 நம்ம 26இல். பட் ப்ராஃபிட் வந்து 65 க்ரோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாலும் கூட இவங்களுடைய போன வருஷம் ஃபினான்சியல் இயர் 25th இவங்க வந்து 170 க்ரோர் வந்து ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. பட் இப்போ ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருக்குது. பட் இயர் பை இயர் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு போன இயரை விட இந்த இயர் வந்து இதே Q2 பீரியடில் வந்து குறைஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பட் இந்த ஸ்டாக்கும் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து இந்த ஸ்டாக்கில் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபினான்சியலோடைய Q2 result தான். ஸோ 695 கோடி நெட் ப்ராஃபிட்னு வந்து காமிச்சிருக்காங்க செப்டம்பர் குவார்ட்டரில். ஸோ இப்போ 1% ஹையர் தென், அதாவது போன வருஷம் இதே பீரியடில் வந்து 689 கோடியாக இருந்தது, இந்த வருஷம் 695 கோடியாக ஆயிருக்கு. பட் ஆனால் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ரெவன்யூ வந்து போன குவார்ட்டரில் வந்து, அதாவது இதே Q2 போன இயரில், அதாவது ஃபினான்சியல் 25 ஃபிஃப்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 694 கோடியாக இருந்தது. இப்போ இந்த Q2ல் வந்து பார்த்தீங்கன்னா 981 கோடியாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது ஒரு ஜியோ ஃபினான்சியலுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான். ஸோ அடுத்ததாக நம்ம வந்து டெக்னிக்கலாக நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி என்ன ப்ரிடிக்ட் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ நிஃப்டியை பொறுத்தவரை நமக்கு வந்து ஒரு டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வந்து நடந்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு இந்த ஸ்விங்லேருந்து உங்களுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆன இடம் வந்து பார்த்தீங்கன்னா 25,084ல் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு திரும்ப நமக்கு நேற்று க்ளோசிங் வந்து இங்கே நடந்துருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா திரும்பவும் என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல ஒரு சப்போர்ட், அதாவது 1.618 ஃபிபோனாச்சி லெவலில் 25,391ல் சப்போர்ட் எடுத்து திரும்ப உங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோல்டன் ரேஷியோன்னு சொல்லுவோம், அந்த லெவலில், அதாவது 25,592க்கு கீழே இன்னைக்கு வந்து ஃபர்தராக க்ளோசிங் நடந்திருக்கு. பட் இன்னைக்கு நமக்கு என்ன நடக்கலாம்னா இந்த ஏரியா, அதாவது பர்டிகுலராக 25,508ங்கிற இந்த ஏரியா ஒரு மைனர் சப்போர்ட்டாகவும் 25,391 ஒரு மேஜர் சப்போர்ட்டாகவும் நமக்கு ப்ரெடிக்ட் ஆகுது. பட் இந்த 25,592க்கு மேலே நமக்கு க்ளோசிங் நடந்தால் ஃபர்தராக 25,698 வரைக்கும் மேலே மார்க்கெட் போகும். ஸோ அப்போ ஆப்ஷன் பையர்ஸ் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது 25,500. பட் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இந்த மணி கால் வந்து 25,450ங்கிற இந்த மணி காலையும், அதே நேரம் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடியது இப்போதைக்கு 25,592 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மணி புட்டு, அதாவது 25,650 புட்டை வந்து நமக்கு இன்ட்ராடே பர்பஸுக்கு வாட்ச் லிஸ்ட்டில் வந்து நம்ம வச்சுக்கலாம். பட் எந்த பக்கம் ஒரு டைரக்ஷனல் கிடைக்குதோ அந்த பக்கம் நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு ஒரு டிசிஷன் எடுக்கலாம். ஸோ நம்ம அடுத்ததாக பேங்க் நிஃப்டியில் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ பேங்க் நிஃப்டியை பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி இன்னைக்கு வந்து நமக்கு க்ளோசிங் வந்து 57,373ங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஒரு க்ளோசிங் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்போ நமக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மைனர் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57,231 ஒரு மைனர் சப்போர்ட்டாக இருக்குது. பட் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா 56,098 அடுத்த ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து 231ல் ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்ப ரிவர்சல் ஆனால் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57,668 ஒரு நியரஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். இது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம். பட் அதை பிரேக் பண்ணால் மட்டுமே ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கக்கூடிய 57,979ங்கிற லெவல்ஸ் வரைக்கும் நமக்கு போகலாம். ஸோ இப்போ நம்ம ஆப்ஷன் பையர்ஸ் வந்து 57,200 கால் ஆப்ஷனையும் அதே நேரம் 57,700 புட் ஆப்ஷனையும் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். பேங்க் நிஃப்டி ட்ரேட் பண்ணுறவங்க பிரேக் அவுட் இல்லைனா பிரேக் டவுன் நடந்தால் மட்டும் ட்ரேட் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ ஓவராலாக உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.